என்ன இந்த கிழவி காலங்காத்தாலே கண்ணாடி போட்டு உட்காந்துட்டு இருக்கு, என்னவா இருக்கும்? போய் கேட்போம். ஏ சரசு, ஏ சரசு, ஒண்ணுதான். என்ன பஞ்சவர்ணம், எப்படி இருக்க? ஆளையே பார்க்க முடியல, இந்த தெரு பக்கமே வர மாட்டியே. இங்கதாக்கா இருக்கேன், உங்களை தாண்டி யாராவது போக முடியுமா? அதை விடுங்க, என்ன காலங்காத்தாலே கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க? வெயிலு கூட அந்த அளவுக்கு இல்லையே இன்னைக்கு. அதை ஏன் கேட்கிற பஞ்சவர்ணம், எனக்கு நேத்துல இருந்து கண்ணு உறுத்திக்கிட்டே இருந்தது. ஏன் மவன்கிட்ட சொன்னேன், டே கண்ணு உறுத்துதா ஹாஸ்பிட்டல் கூட்டு போனான்ட்டு. கேக்குறானா? இல்ல, பொஞ்சாதி பேச்ச கேட்டுட்டு ஏதோ கடையில போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தா பாத்துக்க. நான் போட்டேன். இன்னைக்கு காலையில என்னாச்சு பாத்தனா, ஐயா அக்கா கண்ணு தெரியாம போச்சா? இந்த தெருவுல இருக்கவங்கள என்ன பாடுபடுவாங்க, நீங்க ஒரு சிசிடிவி கேமராவா இருந்து இந்த தெருவு நல்லா பாதுகாத்துட்டு வந்தீங்களே. அப்ப பஞ்சவர்ணம், நீ இதுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தியோ? நான் சொல்ல வந்ததை முடிக்கல பாத்துக்க, அதுக்குள்ள உன் சந்தோஷத்தை வெளியில கொட்டிட்ட. சரி பாத்துக்கிறேன். எனக்கு வந்து கண்ணு வலி வந்துட்டு, அதனால யாருக்கும் பரவக்கூடாதுன்றதுக்காக என் மொபைலை மாட்டி விட்டுட்டான். வீட்டுக்குள்ளேயும் மருமக விட மாட்டா, அதான் வெளியில வந்து உட்காந்து காத்து வாங்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீ உன்னை இமேஜின் பண்ணிட்ட, போய் ஊர் ஃபுல்லா கொட்டடிச்சிடாத சரியா? ஐயா சரசுக்கு அப்படியா? நான் பயந்தே போயிட்டு பாத்துங்க. முதல்ல ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்ல, யாரும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்ட்டு. அப்புறம் நம்ம கிராமத்துல எல்லாருக்கும் பரவிடும்ல. சரிங்களா? நான் வரேன். அப்புறம் அக்கா ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. என்ன பஞ்சவர்ணம், என்ன சொல்ல போறேன்? எக்க நீங்க சொல்லுவீல உங்க மருமக ரொம்ப ஆடுறான்ட்டு. இந்த 3 நாளை நீங்க நல்லா பயன்படுத்திங்க. இந்த கண்ணாடி போட்டுட்டு உள்ள சமைக்க முடியாது, கண்ணு உறுத்துது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் வாங்கி அவ கொட்டத்தை அடைக்கிறீங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதே மாதிரி சந்தர்ப்பம் எனக்கு வந்ததுன்னா என் மருமகளை கையில புழிஞ்சிருவேன்ல. நல்லா யூஸ் பண்ணிக்கங்கக்கா. எத்தனை குடும்பத்துல சண்டை உண்டாக்கியிருப்ப, இன்னைக்கு உனக்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு பாத்தியா? போ போ, இன்னைக்கு இருக்குது உனக்கு. இவ சொல்றது நல்ல ஐடியா தான் இருக்கு. இந்த 3-4 நாள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஏன் மருமகளே காப்பி கொண்டா, அத்தைக்கு கண்ணு வலிக்குதுல.
எத்த என்ன ஏன் உசுர் போற மாதிரி கத்துறிய? உள்ள வாங்க, உள்ளதானே இருக்கேன். வாசல்ல இருந்துட்டு இந்த கத்த கத்துறீங்களே என்ன?
மருமகளே சாப்பிட்டியா? காலையில என்ன டிஃபன் பண்ணிட்டு இருக்க?
எத்த இதுக்கு இந்த கத்து கத்துறீங்களா? நான் தான் சொன்னேனே எத்த, கூட்டாஞ்சோறு பண்ணிட்டு இருக்கேன், அடுப்பு பாருங்க.
நல்லது மருமகளே. மருமகளே உனக்கு தெரியல அத்தைக்கு வந்து கண்ணு வலி வந்திருக்குன்ட்டு. இன்னும் ஒரு வாரத்துக்கு பாத்துக்க எல்லா வேலையும் நீ தான் பாத்துக்கணும் சரியா? ஏன் மாவ வேற ஊர்ல இருந்து வரா, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு சமைச்சு போட்டு நல்லா பாத்துக்க. என்ன அத்தை வந்து சும்மா அப்படி இப்படி ஏதாவது காய்கறி ஏதாவது நறுக்கணும்னு நறுக்கி தரேன். அத்தையால உள்ள வந்து வேலை செய்ய முடியாதுல்ல.
ஓஹோ, கிழவி இப்படி ஒரு பிளான் பண்ணுதோ. நம்ம சும்மா இருக்கக்கூடாதே, நாத்து வரட்டும், அவளை வச்சு வேலை வாங்கிக்கிறேன். இது இதுல என்ன இருக்கு? நான் சந்தோஷமா வேலை செய்வேன், எனக்கு என்ன? ஐயோ, எல்லாத்தையும் நான் பார்த்து தேர்ந்து உதவி கூட நீங்க பண்ண வேணாம் சரிங்களா? வீட்டு வாசல்ல உட்காந்துங்க, யாரையும் இங்கிட்ட அங்கிட்ட போக விடாதீங்க. அதை மட்டும் வேலையை மட்டும் கரெக்டா பாருங்க சரிங்களா? நான் பாத்துக்கேன்.
சரிம்மா, என் மகா வர டைம் ஆயிடுச்சு, நான் வாசல்ல நின்று பாத்துட்டு இருக்கேன் சரியா? நீ வேலையை பாரு. இவ பேச்சே சரியில்லையே, இவளை நம்பலாமா? சரி நம்புவோம், என்ன பண்ணிட போறாங்க?
நாத்து, உனக்கு எவ்வளவு மரியாதையா? வா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
எம்மோ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஒரு சுத்தி இழைச்சிட்டியே, அன்னிக்காரி ஒழுங்கா சோறு போடலையா?
கொஞ்சம் நெஞ்சம் கிடைச்சிட்டு இருக்க சாப்பாடுக்கு வேட்டு வச்சிருவோம் போலயே. ஏம்மா மவளே, அப்படி இல்லைம்மா, உன் அண்ணி கறி கவனிக்கிற மாதிரி இங்க ஊர்ல யார் கவனிப்பா சொல்லு? அவ வேலைக்கு வேலை சாப்பாடு போட்டு எல்லாமே கரெக்டாக தான் பண்றா.
என்ன நாத்து வந்தது வராததுமா என் பேர் அடிபடுறது என்ன? ஆ? நீ நல்லா இருக்கியா? உன் மாமியாக்காரிக்கு சமைச்சு போற வேலைலாம் உனக்கு கிடையாதோ? ஃபுல்லா ரவுண்ட்ஸ்லயே இருக்கியா?
மருமவளே, அப்படிலாம் பேசக்கூடாது. எப்படி பார்த்தாலும் உன் நாத்தனார் இல்லையா? நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளி, சரியா? உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு. அத்தை வெளியில உட்காந்துட்டு ஏதாவது வராங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன். உள்ள வந்துட்டோன்னு நானும் என் மவளும் சந்தைக்கு போற வேலை இருக்கு, சரியா? நீ அதுக்குள்ள மதியம் சாப்பாடு சாப்பிட்டு வச்சுட்டு நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு அதை சாப்பிட்றோம். சரியா?
அப்படியா அத்தை? சரி சரி, நானும் பார்க்க இது எத்தனை நாளைக்குன்ட்டு. கண்ணாடி மட்டும் அவரட்டும், அப்புறம் இருக்குல்ல. என்ன நாத்து, 2 நாளா ஒரு வேலை கூட செஞ்சு கொடுக்க மாட்டியா? அன்னைக்கு ஜாலியா வர, சாப்பிடுற, தூங்குற, உங்க ஆத்தாக்காரி கூட நல்லா அரட்டை அடிக்கிறிய. இப்படிதான் உங்க வீட்லயே இருப்பியோ, mamiyar வீட்லயோ?
அட நீங்க வேற அண்ணி, எதுக்கு என் மாமியாக்காரி ஞாபகப்படுத்துறீங்க? அவ சரியான குண்டு ராட்சசி. எப்பா அவ தொல்லை தாங்க முடியாம தானே இங்க ஓடியாரே. வேலை சொல்லியே சாவடிப்பா. இங்க அம்மா வீட்டுக்கு வந்தா கொஞ்ச நாள் ஜாலியா இருந்துட்டு போலாம்ல, அதனாலதான் இங்க வர்றது.
ஓஹோ, கதை அப்படி போதும். நாத்து அப்ப என்ன பார்த்தா உனக்கு கிணச்சி மாதிரி தெரியுதோ? ஆ? அங்க நல்லா வேலை செஞ்சுட்டு இங்க வந்து அன்னிகாரிக்கு ஒரு பாத்திரம் கூட கழுவி தர மாட்டேற. இதுக்கு உங்க அம்மா வேற உனக்கு சப்போர்ட்டு என்ன? இப்படிதான் நீ வந்து உங்க அன்னிகாரிக்கு மரியாதை கொடுப்பியோ?
அண்ணி அப்படி இல்லை அண்ணி, அங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேனா கை காலெல்லாம் விட்டுரும் பாத்துங்க. அதனாலதான் மாசத்துக்கு 2 வாரம் வந்து அம்மா வீட்டுல இருந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறது. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி.
அடியே குந்தாணி, உனக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கா? மாசத்துல மொத்தம் 4 வாரம் தான்ல. அம்மா காரி வீடு பக்கத்து ஊருன்றதால அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பியோ? உன் மாமியாக்காரன் அதுக்கு விட்றா பாரு. என்னத்த சொல்ல.
அண்ணி அதை விடுங்க, இன்னைக்கு நண்டு குழம்புல வச்சிருக்கீங்களே, வாங்க குளிச்சுட்டு டக்கு டக்குன்னு போய் சாப்பிடுவோம், பசிக்குதுல. நான் போய் துணி எடுத்துட்டு வரேன், சீக்கிரம் போவோம் வாங்க.
பாத்துங்க மக்களே, என் நாத்து மட்டும்தான் இப்படிதானோ, இல்லை உங்க வீட்லயும் இப்படிதான் இருக்கா? சொல்லுங்க பாப்போம். இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இந்த mamiyar கிழவி கண்ணு வலிந்தாலும் சீனை போடுறா. ஐயோ வரட்டும், நாளையில இருந்து இந்த மருமகளோட ஒரு ரூபத்தை நீங்க பார்க்க தானே போறீங்க.
என்ன மணி 8 மணி ஆகுது? இவ நம்ம மக தூங்கிட்டு இருக்கா, நம்ம மருமகளை ஆளை காணுமே. இந்நேரத்துக்கு நம்மளுக்கு டீ காப்பி வந்திருக்கணும், ரெண்டாவது ரவுண்டு டீ போயிருக்கணும், ஒண்ணுமே காணுமே. எங்க போயிட்டா? மருமகளே, மருமகளே.
எத்தே கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க தே.
என்ன மருமகளே, நீ கண்ணாடி போட்டிருக்கே, என்னாச்சு உனக்கு?
எத்தே பயப்படாதீங்க, நீங்க வாங்கின அதே கடை தான், 10 ரூபா தான். என்னாச்சு?
இல்ல அதுக்கு இல்ல மருமகளே, திடீர்னு கண்ணாடி போட்டிருக்கே, ஒருவேளை.
அட என் செல்ல அத்தை, கரெக்டா கெஸ் பண்றீங்களே. ஆமாத்தே, எனக்கு கண் வலிதான். உங்க மருமகளாலையும் வேலை செய்ய முடியாது பாத்துங்க.
அச்சச்சோ, உடனே நம்ம புட்டி படுக்கையை கட்டணும் போலயே. நமக்கு வந்துச்சுன்னா நம்ம mamiyar விட மாட்டா வீட்டுக்குள்ள. அது மட்டும் இல்லை, நம்மளை இவங்க வேலை செய்ய சொல்லுவாங்க போலயே.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. நம்ம நாத்து கெதியா தானே இருக்கா. இனிமேட்டு அவ தான் இந்த வீட்டோட வேலைக்காரி. நான் இன்சார்ஜ் எடுத்துக்கிறேன் தே, நீங்க கவலைப்படாதீங்க. நாளையில இருந்து உங்களுக்கு வேலைக்கு வேலைக்கு டீ, காஃபி, டிஃபன், லஞ்ச் எல்லாமே கரெக்டாக வந்துடும் தே. ஓகேங்களா? நம்மளுக்கு இன்னும் ஒரு 4 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். கண் உறுத்தலா இருக்கு இல்லையா, அது வரையும் அவளை நான் பாத்துக்கிறேன் தே. அவளுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துறேன். அப்புறம் அவளுக்கும் பரவக்கூடாதுல்ல.
சரியா சொன்ன மருமகளே, அவளுக்கும் பரவிடக்கூடாது இல்லையா? அவளுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்து 10 ரூபா தானே. ஏமா மகளே, நீ என்ன பண்ற? இன்னும் ஒரு 4 நாளைக்கு இருக்க உன் mamiyar கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? இங்க பாத்திரம் கீத்திரம் துவைக்க போறது, துணி துவைக்கிறது, அப்புறம் அன்னைக்கு கொஞ்சம் உதவி பண்ணிக்க, எல்லா வேலையும் பாத்துக்கம்மா. 4 நாள் கழிச்சு நீ ஊருக்கு போ, சரியா?
ஐயையோ, இதுக்கு நான் எங்கள் வீட்லயே இருந்திருப்பேன். அண்ணி, நான் இன்னைக்கு நைட்டு பஸ்ஸை பிடிச்சி எங்கள் ஊருக்கு போயிடுறேன் அண்ணி.
ஐயோ நாத்து, அப்படிலாம் முடியாது நாத்து. இன்னும் ஒரு 4 நாள் இருந்துட்டு போ, சரியா? பயப்படாத, அண்ணி உன்னை நல்லா பார்த்துக்கேன். ஆ சரியா?